சுட கனங்கா பணியாரம் உங்களோட அம்மா சுட்டு கொண்டிருக்கிறாங்க தந்திருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா சுபேசன் சாப்பிட்றேன். அங்கால நீண்ட நாட்கள் அவ கவா கோவம் வந்துட்டான் பாத்தீங்களா? அங்கால வந்து
அட அப்போதான் அன்னைக்கு செய்துட்டாதானே.
அன்றைக்கு செஞ்சுட்டா பனங்கா பணியாரம். அன்றைக்கு இந்த நாங்கள் வந்த டைம் ஓகே, பின்னர் டைம் சுட சுட பனங்கா பணியாரம் சூப்பரா இருக்கா, சுட்டு வச்சிருக்கா. வாங்க போய் சாப்பிடும். இன்றைக்கு ஒரு குடி பனங்கா பணியாரம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா தான் இருக்கும். சரியா?
வெட்டி போட்டு பொரிப்போம்.
ஆ என்னன்னு சொன்னா இந்த குளத்து மீனை சின்ன சின்ன உடம்பா இருந்தாமா
ஆ
அதான் எங்களை வாயா கிடக்கு தெரியலையா? சாப்பிடு சாப்பிடு.
அதிர வாயும் அங்கே வரும். ஆவண்ட வாய் தானே, அதே மாதிரி வாய் தான் ஆவண்ட வாய்.
ஆ அதேதான் அதேதான்.
அது பிரச்சனை இல்லை பேச சொன்னேன். நாங்கள் வீடியோக்காக தான் சொன்னேன். அப்புறம் சர பற சர பரண்டு வெட்டி கையால் வெட்டி விட்டுறேன் சொல்லிட்டேன். அப்புறம் வீடியோக்கு நல்லா போசை கொடுத்து போட்டு நாளுக்கு வாய் ஊற வலிக்கிட்டுதான் பார்த்தீங்களா?
சரி என்ன யாவது விட.
சுபேசன்னா சுபேசன் மட்டும் இல்லை, சுபேசன் அம்மாக்களுமே வந்து குளத்து மீன் சாப்பிட்றேன். சுபேசன் அப்பா வந்து சாப்பிடுவேன். அப்புறம் சொல்லுங்க, இதில் போட்டால் நல்ல வடிவம் என்ன மாதிரி
அது சட்டியில் வைக்கணும் கொஞ்ச நேரம்.
உப்பு வந்து கருவாடுக்கு போடுறேன் தெரியும் நானே. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கு எங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து இந்த வீடு எங்கேயோ உங்களுக்கு கண்ட மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் பவித்ரா வீட்டை தான் நாங்கள் வந்து நிற்கிறோம். ஆனால் வந்த கையோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சுட சுட கனங்கா பணியாரம் உங்களோட அம்மா சுட்டு கொண்டிருக்கிறாங்க தந்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சுபேசன் சாப்பிட்றேன். இந்த நாட்களுக்கு பிறகு வந்து நீங்கள் வந்து பவிய காணுங்க.
ஒன்றும் கொண்டு போக மாட்டான் பேச.
ஒரு ஹாய் சொல்லு.
ஓ ஹாய், ஒன்றுமே கொண்டு போக மாட்டேன்.
பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவன் வந்து வேலையா நிற்கிறபடினால தொடர்பு கொள்ள இல்லாமல் இருக்கு. எங்களுக்கு நிறைய பேர் கேட்டிருந்த நீங்கள் அக்காட வீடியோலையும் பவிய காணையிலன்னு சொல்லி இன்றைக்கு இந்த ஆளை கண்டுபிடிச்சிருக்கோம். இன்றைக்கு வரலட்சுமி விரதம் கையில காப்பெல்லாம் நல்ல கணவர் கிடைக்கணும்னு கையில காப்பெல்லாம் கட்டி வந்துருக்கிறான்.
எஸ் எஸ் ஆமா
அதுக்கு ஏன் நீ வீடியோக்கு வரையில நிறைய நாளா
வெளியே வாடகை என்ன
உடம்பு ஏன் உடம்பு இல்லையா?
வேலை வேலை விட்டா வீடு வந்து நிற்குது, அவ்வளோதான்.
ஆ
நானும் அப்படி சொல்லி தான் பேர் காட்டி வச்சுட்டோம்.
நல்ல பிள்ளை. நாங்களும் தான் பேக்காட்டி வச்சிருக்கோம்.
அதான் உண்மை. உண்மையை தவிர வேற ஒன்றும் இல்லை.
அதானே அவன் நினைச்சாலே.
உண்மைதான். என்ன சொன்னா வேலை நல்லபடியா அவர் வாரலையா. ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா நீண்ட நாட்களா வந்து நாங்க எல்லாரும் ஒன்று கூடி வந்து நீண்ட நாட்களாகிட்டு எல்லாரும் திருப்பி ஒன்று கூடுவோம். இந்த வீட்டை வந்து ஒன்று கூட கூட்டம் ஒன்று நடத்துவோம். நடந்து நடத்தி வழியா சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமா இருப்போம். கிடைக்கிறவங்க இப்படி இருக்கு.
சாப்பிட சாப்பிடாம சாப்பிடாம சோறு சாப்பிட்டோம்.
இப்படி கிட்ட வாங்க. நீங்களும் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ம் பாக்கி தான் இங்கே இங்கே எட்டி வாரது வந்து இங்கே எதுவும் சொல்லி சாப்பாடு சாப்பிட மேனோனே மேனோனே வந்து அந்த வீடியோ எடுக்கிறது ஏமா வடிவேல்
வேற எப்படி மூஞ்சா தூக்கி கொண்டு போறான்னு சொல்றீங்க? வேணும்
சுட சுட பலகாரம் பனங்கா பணியாரம் சாப்பிட்டுருக்கோம். உண்மையா நல்லா இருக்கு இந்த டைம்ல சாப்பிடும்.
சும்மா சொல்லாத, சீனி காணாத.
எப்படி அவ குருவை வந்து அசிங்கப்படுத்துறாவாமாவா?
இல்ல நீ அப்படித்தானே சொல்ற. நீ
நல்லா இல்லாட்டிக்கு நல்லா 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 இருக்கிற மாதிரி
இது நல்லா இருக்கு. ஓகே இருக்கு. நாங்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சரி, கதையை ரெண்டு மூணு சொல்லு.
ஏதோ சொன்ன சொல்ல வந்ததை சொல்லு.
நிறைய நாட்களுக்கு பிறகு வந்திருக்கிற.
வாய மூடு, அவள் சொல்றாள் ஏதோ.
இல்ல, அது என்ன சிறந்த பனங்காய் கைக்கிற மாதிரி இருக்கு லைட்டா. என்ன இந்த இனிப்பு
எல்லா பனங்காயும் அப்படித்தான் இருக்கு.
இந்த ரே எங்கட பாக்குறியா?
மஞ்சள் எப்படி தெரியுமா
அண்டி நான் சொல்றேன், அண்டி ஒரு ஹாய் ஒன்று சொல்லிவிடுங்க அண்டி. ஹாய். கூடுதலாக கயனியில வீடியோல பார்த்துருப்பீங்க. இங்கே வாங்க, இங்கே சொல்றேன். ஆள் மனம் மனம் சுட்டு கொண்டிருக்கா. நாங்க வந்து சின்ன நான் சுடுறதா, அண்டி வந்து போண்டா அளவுல சுடுவா.
அப்பதான் அவ டப்புன்னு முடிச்சிடலாம்.
நிறைய குலை நிறைய குலைச்சாதானே.
குருண்டா குரு எப்படி சமைக்கிறான்னு பாத்தியா?
குரு சமைப்பா தானே.
நீங்க போய் காய்ச்சிருக்கணும் நீ. நான் போறேன், எனக்கு பிடிக்கல.
அவ அவ கோவம் வந்துட்டான் பாத்தீங்களா? அங்கால வந்து
அது அப்பதான் அண்டைக்கு செய்துட்டாதானே.
அன்றைக்கு செஞ்சுட்டா பனங்கா பணியாரம். அன்றைக்கு அந்த நாங்கள் வந்த டைம் ஓகே, பின்னர் டைம் சுட சுட பனங்கா பணியாரம் சூப்பரா இருக்கா. சுட்டு வச்சிருக்கா. வாங்க போய் சாப்பிடும். இன்றைக்கு ஒரு குடி பனங்கா ஹாய்னு சொல்லுமா. ஹாய். நிறைய நாட்களுக்கு பிறகு வாரீங்க, அப்போ ஹாய்ன்னு சொல்லுவோம்னு சொல்லி.
நான் இப்ப
ஆண்டி நீங்க இருங்க, நீங்க விரதம் பிடிச்சீங்க, உங்களுக்கு நல்ல கணவர் கிடைச்சவரா?
ஓய் ஓ நல்ல சூப்பரான.
அவர் ஏற்கனவே கிடைச்சிட்டே சாஜி. இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி கிடைச்சிட்டேன். ஆனா இப்பவும் குடிச்சு கொண்டிருக்கிறான்.
நான் என்ன
சரி, நீங்க இருபத்தாறு வருஷமா பிடிக்கிறீங்களா? இல்லாட்டி இப்ப தானா?
நிச்சயா இல்ல நான் உள்ளவோ.
அப்படி என்ன சொல்றேன், நல்ல கணவர் கிடைச்சிருக்கிறாரா உங்களுக்கு?
ஓ சூப்பர் சூப்பர்.
சூப்பரா?
ம் ரித்திக் சொன்ன மாதிரி சூப்பர்.
ஆ டூப்பர் டூப்பர்.
தெய்வம், அவர் தெய்வம்.
அங்கால பவித்ரா இரவு நித்ரா சொல்ற போல அங்க கொட்டாய் விட்டு கொண்டு நிக்கிறாள்.
ஓ போனை வச்சு அமர்த்தி கொண்டு இருக்கிறாரு.
ஆ சரி,
ஆனா வேலை அவளுக்கு பாவம்.
வேலையா பிள்ளைக்கு.
வேலை வேலை என்றால் ஆனா பாவம்.
அதானே
ஆண்டி உண்மையா அந்த விரதத்துக்கு உங்களுக்கு பலன் கிடைச்சிருக்கா?
ஓ என்ன எனக்கு என்ன பலன் கிடைக்கிறது? இவைக்கு தான் பலன் கிடைக்கும்.
அவைகளுக்கு அவைகளுக்கா பிடிக்கிறீங்க? அது கணவர் நல்ல கணவர் கிடைக்கணும்.
ஓ அதை நான் பிடிக்கிறத இவ பிடிக்கிறத சொல்றேன்.
இதே இதே பிடிக்கிறது அவை இனிதான் அவருக்கு அவைகளுக்கு தெரியும். இப்ப நீங்க பிடிச்சதுக்கு பலன் இருக்குதா?
என்ன பலன்?
என்ன பலனா? இப்ப நீங்க பிடிச்சா நல்ல கணவர்
விரதம் என்னத்துக்கு குடிப்பாங்க? நல்ல மனுஷன், நல்ல கணவன் அமையணும்.
ஓ
உங்களுக்கு அமைஞ்சதே.
அமைய வேணுமெண்டு இல்லை, அவர் அமைஞ்ச அப்புறம் தான் நான் பிடிச்சேன்.
ஆ?
அமைஞ்ச அப்புறம் தான் பிடிச்சீங்க. என்னன்னு பிடிச்சிங்க அப்ப?
அமைஞ்சிட்டாரே குடிச்சீங்களா?
அவர் நல்லா இருக்கணும் பிடிக்கிறதானே.
இன்னும் ஆ சரி, இப்ப பிடிச்ச கணவர் இன்னும் நல்லா இருக்கணுமே
ஓ
இதுக்கு அடி சாஜி அடுத்த வருஷம் குடிக்க போறோம் சுரேஷனுக்காண்டி.
ஓ
ம் எஸ் அப்கோர்ஸ்.
தாலி நிலைச்சிருக்கணும் பிடிக்கிறது.
ஆ சரி, அப்ப இது தெரியாம போயிட்டே எனக்கு.
ஓ இல்லாட்டி
அது
என்ன சுவேசன் மீனோட நிக்கிறீங்க?
குளத்து மீன் வேண்டி இருக்கிறோம்.
ஆ பாப்பம்,
வெட்டி போட்டு பொரிப்போம், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? நல்லா தான் இருக்கும். சரியா?
வெட்டி போட்டு பொரிப்போம்.
ஆ
என்னன்னு சொன்னால் இந்த குளத்து மீனை சின்ன சின்னனாக வெட்டி நல்ல வடியாக பொரிக்க போகிறோம். ஏன்னா மஞ்சள் தூள் உப்பெல்லாம் போட்டு நட்ட மற்ற நாங்கள் நைட்டு கிளிநொச்சி போயிட்டு வந்து நாங்கள் மிச்சத்தை தொழிலெல்லாம் போயிட்டு சொல்லலை.
ம் பொரிக்க போகிறோம்.
நீங்கள் என்னன்னு சொன்னால் நேற்று கிளிநொச்சி போ, அதனால் வீடியோ,
அது நீங்கள் சொல்லுங்கள். நைட்டு கிளிநொச்சி போயிட்டு வர நேரம் போயிட்டு அதால் மிச்ச கட்டம் தொடரெல்லாம் போயிட்டு.
அதனால் நாங்கள் இதை வந்து அதோட தொடர்றோம்.
ம்
ஓகே, ஆக்களை எல்லாம் கூப்பிட்டு நாங்கள் வாரக்கிழமை வாரண்டே வாரக்கிழமை வந்தால் என்ன நீண்ட நாட்களுக்கு பிறகு ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களோட வந்து வாரக்கிழமை சந்திப்பேன். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மீனை முதல்ல போய் வெட்டி சின்ன சின்ன நான் வெட்டி பொறிக்கிறேன், உங்களுக்கு காட்டுறேன். வாங்கோ
என்ன சகல் தட்டுறாள்?
வாங்கோ சகல் தட்டுறா. இது பாருங்க, ஆக்கள் மீன் வெட்டுற ரெடி ஆயிட்டாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் மீனை மலமலண்டு. அப்பா என்ன செய்ய போறீங்க? செகுல் தட்ட போறீங்களா? சரி, சுதா நான் மீனை வெட்டி கொடுக்க.
வாங்க இங்கே வந்து வாங்க, நான் செகல் இருக்கு என்ன
ஏ
இவிடத்து வாங்க. என்ன நான் அந்த கட்டையில் வைக்க தரேன்.
ஏ நீங்கள் ஆ இங்கே இதில் வச்சு தட்ட போறீங்க. மீன் வெட்டுறதுக்கண்டே ஒரு இடம் இருக்கு பாருங்க, இல்லை கட்டை.
போடுமா அது கட்டு.
ஆ சரியாக்கா, தண்ணி எடுத்துனா.
சரி, சுதானா வந்து வெட்டி கொடுத்துட்டு அப்பா வந்து இந்த ஆக்களோட வேலையை பார்த்தீங்களா? இவங்கெல்லாம் முதல் என்ன மீன் கடையில வேலை செஞ்சுறீங்க?
ம் அவர் இறைச்சி கடையில், நான் மீன் கடை.
ஆ மீன் கடையில பார்த்தீங்களா வேலையை? இடது கையால் வேலையை பார்த்தீங்களா?
சூப்பர் கடும் போக மாட்டேங்குது சுதான்.
சுதான மீன் வெட்டுற வேலைன்னா எல்லாரும் கடும் வேகமாக தான் சரிவாங்க.
தலையெல்லாம் இப்போ குழம்பு வச்சு ரெண்டு பேரும் புளி குழம்பு கொண்டு வைக்க போகிறோம்.
ஒரு புடி ஒரு புடி இன்றைக்கு ஒரு புடி.
ஒரு புடி கொண்டு குடிக்க போகிறோம். தசையை பொறிக்கிறது என்ன
குடல்ல வர்ற
குட குடலில் வர தசையை தசை பொரியல், மீன் தலை மண்ட குழம்பு.
உடல் ஒரு வேற
சொல்லுங்க,
எக்கு மண்டை குழம்பு கொண்டு வைக்க போகிறோம் ரெண்டு பேரும்.
குளத்து மீன் மண்ட குழம்பு. மங்களகரமா மஞ்சள்ல ஆரம்பிக்கிறோம்.
பல்லு கொதி எல்லாம் சரியா வந்துட்டு போல.
கொஞ்சம் கொதிக்குதான், ஆனா கொஞ்சம் ஓகே, கொஞ்சம் பரவாயில்ல. இப்ப
அதான் இவ்வளோ சத்தமாக கிடக்கு.
உங்களுக்கு என்னன்னு சொன்னா இந்த உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வாய் இல்லாட்டியே என்ன வேலையே இல்லை.
ம்
சரியா? இந்த வாயை வந்து மூணு நாள் கட்டு போட்டு கிடந்தது. இப்பயும் கொஞ்சம் பல்லு கொதிதான். நான் வந்து குளிசையெல்லாம் குடிச்சு கொஞ்சம் கதைக்கக்கூடிய மாதிரி எல்லாம் வந்திருக்கு. ஆனா கொஞ்சம் நோய் இருக்குது. மற்றபடி அன்றைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இப்படி இது வச்சா கதைக்க மேல வாய்க்க சாப்பாடு வைக்கிற அளவுக்கு உண்டு. இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா குளத்து மீன் வாங்கி கொண்டு வந்திருக்கு. இன்றைக்கு ஒரு புடி பாத்தீங்கன்னா இவர் தோலுகள் என்னது ரெக்கை, மீனின் ரெக்கையெல்லாம் வெட்டி கொடுக்கிறார். அங்கால வந்து ஒரு ஆள் செகுல் தட்டுறார். நான் வந்து குக், நான் வந்து சமையல்காரி. நான் வந்து நல்ல வடிவா மீன் மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு தெரியும் தான் இந்த சமையல் சூப்பராக வந்து பொரிச்சு நாலு கிலோ மீனும் பொரிக்க போகிறோம். பொரிச்சு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேருக்கு நாளைக்கு நாங்கள் வந்து கொண்டு கொடுக்க போகிறோம். அதனால வந்து நாங்கள் பொரிச்சு நாலு கிலோ மீனையும் நல்லா பொரிச்சு ஒரு போத்தருக்க போட்டு, போத்தருக்க போடல என்ன
ஏன் போடல?
போத்துருக்கா.
ம்
ஓகே, நாலு கிலோ மீனை நல்லா பொரிச்சு போத்திருக்கா போட்டு நாங்கள் வந்து கொண்டு கொடுக்க போகிறோம். ஒரு ஆள் கேட்டிருந்த வேறு என்ன சொன்னால் நாங்கள் ஆக்கால சொல்ல வேணாம்னு சொன்ன வேறு, அதனால வந்து நாங்கள் பொரிச்சு போட்டு ஆக்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்க போகிறோம். ஓகே, நாலு கிலோ மீன் குளத்து மீன் வாங்கிருக்கிறோம் பாருங்க. ஆனால் உண்மையாக வந்து கடல் மீனை விட குளத்து மீன் அந்த சாப்பிட்ட ஆக்களுக்கு தான் அந்த டேஸ்ட் தெரியுமான்னு சொல்கிறேன். நான் கடல் மீனும் சாப்பிட்டுருக்கேன், குளத்து மீனும் சாப்பிட்டுருக்கேன். ஆனால் குளத்து மீன் வந்து ஒரு தனி டேஸ்ட் சத்து மேலப்பா.
ம்
முந்தியா நான் ஒரு வயசாமா? எத்தனை வயசுமா? ஒரு வயசு தானே? ஒரு வயசு இருக்கையா எனக்கு ஜப்பா இரண்டமடா இரண்டமடா
இது என்ன? ம்
ம் வட்டாது.
இரண்டமடா எங்க இருந்தாங்க ஒரு வயசுல? வட்டக்கட்சியில இருந்தாங்க. ஆ இருக்கேக்க இரண்டா வட்ட
வேற நம்ம ஜப்பான் தானே வெறும் வடாச்சியில் இருந்தா.
இரண்டாம் படி ஜப்பான் தான் கொண்டு வரீங்க பெரிய பெரிய.
ம்
அவிச்சு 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 சாப்பிடு.
எந்த இது நம்ம குளம் மீன் தான் நல்ல.
ஜப்பான் இல்லை, இந்த மீன் தானே
ஜப்பான் இருக்கு வேறையா?
ஆனா இரண்டமாடு
ஜப்பான் இருக்கு சிலாப்பி இருக்கு.
அது கருப்பு கலர்ல எல்லாம் இருக்கும்.
ஓ
ம்
இது இது சிலாப்பி
சிராப்
சிலாப்பி இது சிலாப்பி.
எல்லாம்
அந்த ஜப்பான் மீன் இரண்டமாடு மீனை தான் நம்ம எனக்கு வந்து சின்னல்ல ஒரு வயசுல இருக்க அவிச்சு அவிச்சு சாப்பாடு வீத்துற வேணாம். அப்பைக்கு நான் கொஞ்சம் உடம்பா இருந்தேன். உடம்பா இருந்தனாமா?
அதான் எங்களை வாயா கிடக்கு தெரியலையா? சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
அதிர வாயும் அங்கே வரும். ஆவண்ட வாய் தானே, அதே மாதிரி வாய் தான் ஆவண்ட வாய்.
ஆ அதேதான் அதேதான்.
அது பிரச்சனை இல்லை சேசன். சாப்பாட்டுக்கு முதல் முக்கியம் வாய் தான்.
மா குடிச்சது கூட வேணாம், அவ சாப்பிடுற இதுல ஏனென்றா ஒரு அளவான உடம்பு.
ஆ இல்ல உடம்பா இருந்தானாமா முதல்? இப்பதானே மெல்லிஸ். இப்ப மெல்லிஸ் அழகான என்ன சொல்றது ஷேப்பான பொடி.
ம்
பாத்தீங்கன்னு சொன்னா எனக்கு வந்து வயசு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஆகிக்கொண்டிருக்கோம். என்னைய பார்த்தா எல்லாரும் இப்ப பதினேழு வயசு தங்கச்சி, ஏன் தங்கச்சி பதினேழு வயசான்னு தான் கேக்குறாங்க என்னெல்லாம் பார்த்து. அப்ப யோசிச்சு பாருங்க, இவ்வளவு ஸ்லிம்மா இவ்வளவு இளமையா இருக்கணும். நம்மளா வந்து இந்த சாப்பாடு அந்த முந்தி சொல்லி வயசு போனாக்கள் நிறைய காலம் இருந்தா எங்களை சாப்பாடு தான் மாதிரி என் சாப்பாடுகள் தான் வந்து என்னை எப்படி இளமையா வச்சிருக்கு.
இல்லை இன்னும் மீன் இன்னும் முடியல.
ஓகே.
இப்பதான் கொஞ்சம் கடை சாப்பாடு கூட இல்லையண்டா
ஐயோ முந்தி ஒரு கொஞ்ச நாளா கடை சாப்பாடு தான். நான் நேற்று கிளிநொச்சி போய் வந்து ரைஸ் சாப்பிட்டது போலோடக்கு இன்றைக்கு வயிற்றோட்டம் எனக்கு.
பாத்தியா?
உங்களுக்கு சொல்றதுக்கு என்ன, ஒரு பக்கம் பல்லு கொதி, ஒரு பக்கம் வயிற்றோட்டம். கடை சாப்பாடு அதோட வீட்டு சாப்பாடு நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டு கடை சாப்பாடு சாப்பிடவே இல்லாதப்பா. ஓகே, இந்த மீனை வெட்டு வந்து பாருங்க. மழை மழை சுதானாட வேலை முடிஞ்சிட்டு.
அப்போ நான் என்ன முடிஞ்சேன்?
நட்டாஷா, நட்டாஷாக்கு என்ன வேணும்? சரி சுதாண்ணா, நாங்க வீடியோக்காக தான் சொன்னேன். அப்புறம் சரப்பற சரப்பரண்டு வெட்டி கையால வெட்டி விட்டுறேல சொல்லிட்டேன். அப்புறம் வீடியோக்கு நல்லா போச கொடுத்து போட்டு
அவ கையையும் வெட்டினாலும் அவர் கால் ஆ காலை வெட்டினா கத்தியா.
காட்டிக்கொள்ள மாட்டேனா. விழுந்து விழுந்து மீசையில மண்ணோட்டம் அதால் மாதிரி இருப்பாரு கையை வெட்டினாலும். இந்த இந்த மீனை சுதானா தூக்கி காட்டுங்க ஒரு பெரிய மீனை. இதுல இதுல இன்றைக்கு ஒரு அவியல் இல்லாட்டி ஒரு குழம்பு வச்சு மண்டை எனக்கு. ஓ பெரிய மீன் மண்டை எனக்கு.
ஓ சதி, இது நீங்கள் இது வச்சு விடுங்க, சொதி வச்சு விடுங்க.
சொதியோ யாருக்கு
அந்த அவிச்சு காய்ச்சுற மாதிரி வச்சு விடுங்க.
அது
சாப்பிடுவீங்களா நீங்க?
சாப்பிட்டு பார்க்குறான் இன்னைக்கு.
நீங்க சாப்பிடுறதே இல்ல. நான் சொன்ன ஆளுக்கு வாய் ஊற வலிக்கிட்டுதான் பாத்தீங்களா?
சரி என்ன யாவச்சு கூட
சுவேசன்னா சுவேசன் மட்டுமில்ல, சுவேசன் அம்மாக்களுமே வந்து குளத்து மீன் சாப்பிட்றேன் இல்ல. சுவேசன் அப்பா வந்து சாப்பிடுவார், சுவேசன் அம்மா மீனே சாப்பிட்றேன் இல்ல. இப்படி நூறு தரம் இப்படி மணந்து மணந்து பாப்பா. அதால வந்து சுவேசன் வந்து குளத்து மீன் சாப்பிட்றல. என் அம்மா வந்து கடல் மீனையே சமைச்சா வந்து நூறு தரம் மணந்து பாப்பா. சுவேசன் வந்து காய்ச்சி கொடுக்கறதுனால வந்து குளத்து மீன் சாப்பிடல. அதாவது வந்து கறி வச்சாலும் சாப்பிட மாட்டேன், பொரிச்சு கொடுத்தா சாப்பிடுவேன். இன்றைக்கு அவிக்கட்டான் சாப்பிட போறேன். நாங்க சொன்ன வந்து வாய் ஊறிட்டு. நீங்க இதெல்லாம் சாப்பிட்டு பாருங்க சுவேசன், இதெல்லாம் சாப்பிட்டு பார்க்கணும்.
இப்போ என்ன இந்த மீன் காடி நாளைக்கு சொல்லி விட்டா சுதானை வாங்கிட்டு வருவேன். இல்லாட்டி சுதானே ஆ
ம் சின்ன மீனை போய் அடிக்கணும் இருக்கலாம்.
அதான் சுதானைக்கு நான் மடியா தான் சொல்லி விட்டா இந்த
இல்லை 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 அவ சொன்னா சரிதான்மா.
சரி வடிவம் சொல்லிடுறேன். ஆமாம் ஆமாம், இது மூண்டையும் எடுத்தானண்டா அவன் கேட்கலான்.
பெரிய மீனாக கொடுத்துட்டா அவர் என்னென்னு சின்ன மீனா விற்கிறது?
இது மூண்டையும் எடுத்துட்டான்.
ஓ ஓ கொடுக்குறேன்.
எடுத்தோன்னா இப்போ இதை நான் என்ன செய்யறேன்னு கேட்பேன். இது இருந்தால் தான் வாங்கினான்.
சரி சரி, ஆனால் அது டேஸ்ட்டாக இருக்கும். அளவு அளவா பொறிக்கு அந்த அந்த அது இது டேஸ்ட் இருக்காது, மா மாதிரி இருக்குங்க.
ஓ
இதுக்குள்ள இந்த மீனை வாங்கினாக்கே பெரிய பாடம்.
என்ன
ம் அங்கே அதான் சந்தை.
அவிச்சா தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். ம்
நான் பொறிக்க காட்டுறேன் பாருங்க, செம்ம டேஸ்டா வந்து நான் பொறிக்க போறேன். அதை மீன் மட்டும் இல்லாமல் நாங்க வந்து இதுவும் பொறிக்க போறோம். என்னன்னு சொன்னா கருவாடு. கருவாடு வந்து நான் உங்களுக்கு பொறிச்சு காட்டுறேன் எப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா,
யார் வெளிநாட்டுலேருந்து வந்தாக்களுக்கு அப்படி பொரிச்சு கொடுக்க போறீங்க?
அதே நாக்கள் சொல்ல வேணாம் வேண்டிய தங்களுக்கு பொறிச்சு தரதை நாங்க சொல்லல.
ஆ சரி சரி. இல்லை இவ்வளோ கூடுதலாக பொரிக்க
இது என்ன ரெண்டு துண்டா வெட்டுறதா?
ஒரு அளவு அஞ்சு இது வேணும்
அண்ணா வாரம் பாருங்க, எப்படி சொல்லுங்க பாருங்க.
இப்படி வெட்டுறதா?
வெட்டுங்க. எப்படி இது பெருசு
இல்லை இல்லை,
அப்படி என்னதான் பொரிக்கணும்.
நீங்க பாப்போம்,
ம் பாருங்க அப்படியே கையா.
அங்க போற மாதிரி பாப்போம்.
ரைட், இந்த அளவு தான் பொரிக்க நல்லா இருக்கும்.
இந்த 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 அளவுல ஓகே.
ம்
இந்த ரெண்டு அளவு எல்லாமே அதே அளவுல.
சரி சரி, மீன் வெட்டினா அப்புறம் காட்டுவோம்ண்ணா.
கருவாடு வாங்கி நான் வந்து போத்தலுக்கு பொரிச்சு போத்தலுக்கு போட்டு வைக்க போறோம். பாத்தீங்கன்னு சொன்னா அது வந்து நெடுகளை மட்டும் சோறோட சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
மந்தளத்துக்கு வந்து பொரிச்சு ஒரு போத்தலுக்கு போட்டு வைக்க போறோம். அதையும் உங்களுக்கு காட்டுறேன். சரியா பாருங்க, அப்போ அவ்வளோ டேஸ்டா இருக்கும் அந்த கருவாடு. நீங்க வந்து அதுவும் செஞ்சு பாருங்க. ஓகே, இப்போ எல்லாம் வெட்டிட்டு நாங்கள் வந்து மஞ்சள் தூள் உப்பெல்லாம் போட்டு கழுவிட்டு கொண்டு பொரிக்க காட்டுறோம். ஓகே, இப்போ இந்த மீனை நாங்கள் இப்போ பொரிக்க போகிறோம். அதுக்கு வந்து மஞ்சள் தூள், ஏற்கனவே மஞ்சள் போட்டு தான் கழுவி வச்சிருக்கு. கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதோட மல்லித்தூள், அதோட மிளகாய்த்தூள், உப்பு போட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணணும். எல்லா மீனையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு இதை ஒரு அரை மணி நேரம் ஊற விடுவோம். இது மசாலாவில் வந்து எல்லாம் ஊறி வர அளவுக்கு ஊற விடுவோம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மீன் வந்து ஒரு அரை மணி நேரம் இந்த மசாலாவில் வந்து ஊறட்டும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டியை வச்சு நாங்கள் அடுப்பு ஒன்று பண்ணிக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் வந்து அரை மணி நேரத்துக்கு மேலே வந்து செம்மையாக ஊறி இருக்குது. இப்போ இதை வந்து நாங்கள் பொரிச்செடுப்போம். ஓகே, சட்டி சூடாகிட்டு நல்லா இப்போ வந்து எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து நிறைய விட்டு தான் நான் வந்து பொரிச்செடுக்க போகிறோம். கொதிக்கட்டும் நல்லா. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் நல்லா சி எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டு இப்போ மீன் போடுவோம். சுவேசம் கொஞ்சம் தள்ளி நின்னுங்க.
அதுவும் பேசுவேன். அது என்னக்குதான் என்ன குறைந்த அடிவோம் பேசுது.
ஓ, இப்போ எண்ணெயில் விளையாடக்கூடாது. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா பொரிஞ்சு கொண்டு வருது பாருங்க. இது நல்லா முருவலாக பொரியணும். நல்லா முருவலாக பொரிஞ்சோன்னு நாங்கள் வந்து தப்போம். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா மீன் வந்து பொரிஞ்சிட்டு நாங்கள் வந்து இப்போ எண்ணெயை வடிச்செடுத்து எண்ணெயை வடித்து நான் எப்படி எடுக்க போகிறேன்னு சொல்லுங்க. அப்போ இதில் போட்டால் நல்ல வடிவம் எண்ணெய் வடி.
அது சட்டியில் வைக்கணும் கொஞ்ச நேரம்.
ம் எண்ணெய் வடியேன.
ம்
ஓகே, அப்படியே பேப்பரில் போட்டாலும் எண்ணெய் வடியும் தானே என்ன?
ம்
ஆனால் சட்டியில் வச்சா கீழே எண்ணெயெல்லாம் பண்ணி நிற்கிண்டி அப்படியே நாங்கள் இந்த பேப்பரில் போடுவோம். இங்கே பார்த்தீங்களா, நல்ல முருவலாக பொரிஞ்சிருக்கு. இப்போ அடுத்த ட்ரிப் நாங்கள் வந்து மீனை போடுவோம்.
போட்டோன்னா கிண்டி விட்டால் தான் விட்டு போகாது.
ஓகே, இது பொரிய எடுக்கணும். ஓகே, பார்த்தீங்களா மீன் எப்படி பொரிஞ்சிருக்கான்னு சொல்லி. இது வந்து பொ இப்படி பொரித்து நாங்கள் போத்தலுக்க போட்டு வச்சா வந்து பல்லா போகாது. ஓகே ஓகே இப்போ ரெண்டாம் தடவை நாங்கள் வந்து இதை பொரிச்சு எடுத்துட்டு இதை வந்து இந்த பேப்பரில் போடுவோம். ஓகே, அடுத்ததை போடுவோம்.
ஓகே, இது பொரியட்டும். இது பொரியிற கேப்பில் நாங்கள் வந்து கருவாடு பொரிக்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம். கருவாடையை வந்து இதுக்குள்ளேயே போட்டு கழுவி எடுத்துட்டு இதுக்கே போட்டு மஞ்சள் தூள் உப்பும் போட்டு பொரிச்செடுப்போம். ஓகே, இப்போ வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், அதோட வந்து மிளகாய் தூள் போடுவாங்க. கொஞ்சம் மிளகா இல்லை கட்டத்தூள் பொரிச்ச அப்புறம் வந்து கொஞ்சம் மிளகு மிளகாய் தூள், உப்பு வந்து கருவாடுக்கு போடுற இல்லை தெரியும் தானே. ஓகே, இதை பொரிப்போம். என்ன இங்கே பார்ப்போம். இங்கால வந்து பொரிஞ்சிட்டு இதை வந்து எடுப்போம். ஓகே, இது பாருங்க, மீனும் நல்லா பொரிஞ்சிட்டு மீன் பொரிச்ச எண்ணெயிலேயே வந்து நான் கருவாடை போட்டு பொரிக்கிறேன். இந்த கருவாடை வந்து நாங்கள் பொரிச்சு இப்படி போத்தலுக்கு போட்டு வைக்க வந்து நடுகாலம் எடுத்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். இது என்ன எப்படி கிடக்குது?
தண்ணி வர. ம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவாடும் நல்லா பொரிஞ்சிட்டு நாங்கள் வந்து எடுத்து நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு வந்து இதோட மற்ற கருவாடை போடுவோம். அப்படியே வச்சு வந்து முடிய நல்லா கருவாடை போடுவோம். ஓகே, வாங்க மீனெல்லாம் பொரிச்சு கருவாடும் பொரிச்சிடும் பாருங்கள். இந்த மீனை வந்து போத்தலுக்கு போட்டு வச்சா நிறைய நாள் சாப்பிடலாம். நிறைய நாளாக ஒரு ஒரு கிழமைக்கு சாப்பிடலாம். அந்த மீனை பொரிஞ்சு இப்படி நல்லா இதாக பொரிச்சு வச்சிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவாடு பொரிச்சு வச்சிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் கருவாடு வந்து உப்பும் சி உப்பு போடல, கருவாட்டுக்கு மஞ்சளும் தூளும் போட்டு நல்லபடியாக கருவாடு பொரிச்சோம். இதுவும் வந்து நாங்கள் கட்டத்தூள் கொஞ்சம் போட்டு பிரட்டி மற்ற வந்து கன நாள் வச்சிருக்கோம்னு சொன்னால் வெங்காயம் போடக்கூடாது. இல்லாட்டி வெங்காயம் பொரிச்சு கருவேப்பிலை பொரிச்சு போட்டால் சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை பொரிச்சு போடுவோம் நாங்கள். ஓகே ஓகே அதே போல் வந்து நான் வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும். நான் உங்கள் சுத்தி. பாய்.